பாப்பா அரவிந்த், கிளம்பிட்டியா?
ஆமாம் மாமா, டைம் ஆச்சு. சரி மாமா, நான் கிளம்புறேன்.
என்னப்பா அரவிந்த், எதுவுமே சாப்பிடாம போனால் எப்படி? டிஃபன்லாம் ரெடியாக இருக்குப்பா, வாப்பா சாப்பிட்டு போவ.
இல்ல அத்தை, பரவாயில்ல, நான் வெளியவே சாப்பிட்டுக்கிறேன் அத்தை.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, வீட்டில் சாப்பாடு ரெடியாக இருக்கிறப்ப நீ எதுக்கு வெளியில் போய் சாப்பிடணும், வாப்பா.
போப்பா, சாப்பிட்டு போ.
ம் சரிங்க அத்தை, வரேன். அப்புறம் கயல், வீட்டில் போர் அடிக்குதாடா? ஸ்கூலும் முடிஞ்சு ஒன் மந்த் லீவ் விட்டுருக்காங்க, எப்படி போகுது? போர் அடிக்குதா என்ன?
அப்படிலாம் எதுவும் இல்லை சித்தப்பா.
இல்லை, இங்கே சித்தப்பா வந்து உன்னை ஒரு கம்ப்யூட்டர் கிளாஸ்க்கு அனுப்பலான்னு பிளான் வச்சிருக்கேன். எப்படி சேர்த்து விட்டா போயிட்டு வருவியா?
நம்ம ஊரில் கம்ப்யூட்டர் கிளாஸ்லாம் சொல்லித் தராங்களா என்ன சித்தப்பா?
ஆமாடா, நீ டெய்லி ஸ்கூலுக்கு போவ தெரியுமா? உங்கள் ஸ்கூல் பக்கத்துலேயே புதுசாக ஒரு கம்ப்யூட்டர் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, அதான் போயிட்டு வரியா?
என்ன கயல், என்ன பார்க்குற? இல்லை சித்தி, அது சித்தப்பா கிளாஸ்க்கு சேர்த்து விடுறேன்னு சொல்கிறாரு, என்ன பண்ணுறது? <laughs> உன் சித்தப்பா உன்கிட்ட தானே கேட்டாரு, உனக்கு ஓகேனா நீ ஓகேன்னு சொல்லு. இல்லை சித்தி, அது இங்கே பாரு கயல், இந்த ஒன் மந்த் எப்படியும் வீட்டில் சும்மா தான் இருக்க போகிறல்ல, அதனால் அந்த டைம் ஏன் வேஸ்ட் பண்ணுற? இந்த மாதிரி கிளாஸ் எதுக்காச்சும் போனீங்கன்னா அதுக்கு யூஸ் ஆகும்ல உனக்கு. எப்படியும் லெவன்த்தில் மேக்ஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் தானே எடுக்க போகிற, அதனால் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ரிலேட்டடாக ஒரு கிளாஸ்க்கு போய் அட்டன் பண்ணினா உனக்கு அங்கே போயிட்டு படிக்கிறப்ப ஈஸியாக இருக்கும்டா. போ, சித்தப்பா தான் சேர்த்து விடுறேன்னு சொல்கிறாருல்ல, போ கிளாஸ்க்கு போ, ஓகேவா? ம் ஓகே சித்தி. சித்தப்பா நான் போயிட்டு வரேன் சித்தப்பா.
ம் சித்தப்பா சொன்னா கேட்கறது இல்லை, சித்தி கிட்ட பெர்மிஷன் கேட்டு சஜஷன் கேட்டு அதுக்கப்புறம் ஓகே சொல்ற.
இல்லை சித்தப்பா, எனக்கு சித்தி கரெக்டாக இது இது பண்ணால் நல்லாயிருக்கும்னு சொல்லி தந்திருக்காங்க, அதனால தான். அவங்க இதுலேயும் எனக்கு ஒரு ஐடியா கொடுப்பாங்கல்ல சித்தப்பா, அதனால தான் கேட்டேன்.
ம் பரவாயில்லையே, அதுக்குள்ள சித்தி கிட்ட நல்லா க்ளோஸ் அட்டாச் ஆயிட்ட போல.
ஆமாம், அவங்க என்னோட சித்தி இல்லை.
சரிதான் அம்மா.
ஆமாம் சந்தோஷ், இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்?
வீட்டுக்கு தான்.
என்னங்க அதுக்குள்ளே வீட்டுக்கு போகிறோமா என்ன? வீட்டுக்கு போய் என்ன பண்ண போகிறோம்? ஏதாச்சும் காஃபி ஷாப் இல்லைனா ஐஸ்கிரீம் ஷாப்க்கு வண்டி விடுங்க. இப்போ தானே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம், ஏதாச்சும் சாப்பிட்டு குடிச்சிட்டு அப்புறமா வீட்டுக்கு போகலாம்.
அப்படியா? ம் ஓகே. கயல், உனக்கு ஐஸ்கிரீம் வேணுமா இல்லை டீ காஃபி அந்த மாதிரி குடிக்கிறியா?
எதுவாக இருந்தாலும் எனக்கு ஓகே சித்தப்பா. எங்க நம்ம எப்பயுமே யூஸ்வலாக போவோம்ல ஒரு ஷாப்பு, அங்கே போகலாம். அங்கே ஐஸ்கிரீமும் இருக்கும், டீ காஃபீஸும் கிடைக்கும். அதனால் அங்கே போயிட்டு எது வேணுமோ ஆர்டர் பண்ணிக்கலாம்ல.
ம் அதுவும் கரெக்டு தான் பிரியா. சரி, அங்கேயே போகலாம்.
வயசான ஒருத்தி வீட்டில் இருக்காளே, அப்பப்போ அவளுக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்கணும்னு தெரியுதா? ஒன்றுக்கு மூணு பேர் இருக்காளுங்க வீட்டில். ஏய் லக்ஷ்மி, வசந்தி, தலை ரொம்ப வலிக்குதுமா, யாராச்சும் ஒருத்தர் காஃபி போட்டு கொண்டு வாங்க சீக்கிரமா. அத்தை இந்தாங்க அத்தை காஃபி. ஏய் நான் உன்னையா கொண்டு வர சொன்னேன், நீ எதுக்குடி என் முன்னாடி வந்து நிற்கிற? அத்தை நீங்கள் தான் ரொம்ப நேரமாக காஃபி கொண்டு வர சொல்லி கேட்டுகிட்டே இருந்தீங்கல்ல. நான் உன் பேரை சொல்லி கூப்பிட்டேனா? அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க? அவளுகளை தானே கூப்பிட்டேன், உன்னை கூப்பிட்ட மாதிரி வந்து நிற்கிற. அத்தை அக்கா ரெண்டு பேரும் கோவிலுக்கு போயிருக்காங்க அத்தை, வீட்டில் யாரும் இல்லை, அதான் அத்தை நான் கொண்டு வந்தேன், இந்தாங்க அத்தை. என்ன பண்ணுறது, எல்லாம் என் தலையெழுத்து. உன்கிட்டலாம் காஃபி வாங்கி குடிக்கணும்னு என் தலையில் எழுதியிருக்கு பாரு, குடு. இந்தாங்க. அதான் கொடுத்துட்டல, என்னைய பார்த்துட்டு எதுக்குடி நிற்கிற, கிளம்பு இங்கேருந்து. ஆ சரிங்க அத்தை.
ம் வந்தாச்சு. ரெண்டு பேரும் என்ன சாப்பிட்றீங்க?
எனக்கு ஒரு காஃபி போதுங்க, தலை வலிக்குது.
கயல், உனக்கு? நீ என்ன ஐஸ்கிரீம் சாப்பிடு. என்ன ஐஸ்கிரீம் சாப்பிட்ற?
ம் சித்தப்பா, எனக்கு வெண்ணிலா ஐஸ்கிரீம்.
ஓகே. ஆமா கயல், சரண்யால எதுவும் கிளாஸ்க்கு போகலையா என்ன?
சித்தப்பா, அர்ஜுன் சித்தப்பாவும் சொன்னாங்களாமா அவங்கள வந்து கம்ப்யூட்டர் கிளாஸ் சேர்த்துறேன்னு. அப்போ என்கிட்டயும் கேட்டா, நானும் அர்ஜுன் சித்தப்பா கிட்ட கேட்குறேன், நீயும் வான்னு என்கிட்ட சொல்லி தான் இருந்தா. நான் தான் சித்தப்பா உங்ககிட்ட எதுவும் கேட்கல.
இங்க பாரு கயல், இனிமேலாம் இப்படி இருக்கக்கூடாது. எதுனாலும் நீ சித்தப்பா கிட்ட கேட்கணும். சித்தப்பா உனக்காக எல்லாமே செய்வேன், சரியா?
ம் சரி சரி விடுங்க, சும்மா இங்கே வந்து படிப்பை பற்றியே பேசிக்கிட்டு அவளை நிம்மதியாக ஐஸ்கிரீம் சாப்பிட விடுறீங்களா?
சரிம்மா, நான் எதுவும் டிஸ்டர்ப் பண்ணல.
ஆமாம், கயலுக்கு இன்றைக்கி எடுத்த ட்ரெஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததா இல்லை சித்தி செலக்ட் பண்ணாங்கன்னு அமைதியாக இருந்துட்டியா? இல்லை சித்தி, எனக்கு எல்லா ட்ரெஸ்ஸுமே ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் நீங்கள் எல்லாமே நிறைய காசு போட்டு எடுத்திருக்கீங்க சித்தி. அவ்வளோ விலையிலலாம் நான் ட்ரெஸ்ஸு போட்டதே இல்லை தெரியுமா? நீ விலையெல்லாம் எதுக்கு பார்க்குற? உனக்கு சித்தியும் சித்தப்பாவும் தானே எடுத்து கொடுக்குறாங்க. இனிமே நம்ம கயலுக்கு என்னென்ன ட்ரெஸ் வேணுமோ இனிமேல் எல்லாம் சித்தி எடுத்து தருவேன். சித்தி எடுத்து கொடுக்குற ட்ரெஸ்ஸஸ் தான் இனிமேல் நீ போடணும், சரியா? ம் சரிங்க சித்தி. சித்தப்பா, உங்ககிட்ட ஒன்று கேட்கட்டுமா?
கேளுடா.
சித்தப்பா, கனிக்கும் ஐஸ்கிரீம்னா ரொம்ப பிடிக்கும் சித்தப்பா, அவளுக்கும் ஒன்று வாங்கிட்டு போகலாம்.
அவ்வளோ தானடா, அவளுக்கும் ஒன்று வாங்கிட்டு போகலாம், சரியா? உன்ன மாதிரி எங்களுக்கு கனியும் ஒன்று தான். நீயும் வேற கனி வேறன்னு இல்லை.
ம் சரிங்க சித்தப்பா.
சரி, சாப்பிட்டாச்சுல்ல, கிளம்பலாமா? இல்லை வேற எங்கேயாச்சும் பிளான் இருக்கா மேடம்? இல்லை வீட்டுக்கு போகலாமா?
<laughs> அவ்வளோதான், வேற ஒரு வேலையும் இல்லை, வீட்டுக்கே கிளம்பலாம்.
ஓகே, வாங்க கிளம்பலாம்.
மாமா.
வாவ், அனு இன்னைக்கு எவ்வளோ அழகா இருக்கா, பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கே.
என்னை தீண்டி தீண்டி தீ மூட்டுகிறாயே, தூண்டி தூண்டி தேனை ஊட்டுகிறாயே. நீயே காதல் நூலகம், கவிதை நூல்களாயிரம், காதல் தீவிரவாதியின் ஆயுதமானது. என்னை தீ
ஹலோ, என்னங்க பார்த்துட்டே இருக்கீங்க? இந்தாங்க காஃபி.
ம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கொடு.
என்ன இவர், நான் இன்னைக்கு பிளாக் சாரீலாம் கட்டியிருக்கேன், இது அவர் தானே எடுத்து கொடுத்தாரு. ஃபர்ஸ்ட் டைம் கட்டியிருக்கேன், எதுவுமே சொல்ல மாட்டேன்றாரு. ஒருவேளை நல்லா இல்லையோ?
என்னாச்சு இவளுக்கு இன்னைக்கு? நெத்தியில பொட்டுலாம் வச்சிருக்கா, ஜடையெல்லாம் பின்னி போட்டு பூவெல்லாம் வச்சிருக்காளே, பார்க்கவே அழகா இருக்கா.
ஏங்க
ம் சொல்லணும்.
ஒர்க்கு அதிகமாக இருக்கோ?
இல்லையா அனு, ஜஸ்ட் மெயில்ஸ் தான் செக் பண்ணிட்டு இருக்கேன். என்னன்னு சொல்லு.
அது இல்லை, இன்னைக்கு நான் பார்க்க எப்படி இருக்கேன்?
சோதிக்கிறாளே. ஏன் அனு, எப்பயும் போலதான் இருக்க, ஏன்?
ம் ம் இதுக்கு மேலே நான் எப்படிடா ஓப்பனாக கேட்குறது? ம் என்கிட்ட உங்களுக்கு எதுவும் வித்தியாசமாக தெரியுதா என்ன?
வித்தியாசமாவா? அப்படிலாம் ஒன்றும் தெரியலையானு.
மரமண்டை, இவருக்கு பிடிக்குமேனு எவ்வளோ ஆசையாக நெத்தியில் குங்குமம்லாம் வச்சுருக்கேன், தலையை வீ பின்னி போட்டு பூவெல்லாம் வச்சுருக்கேன், எந்த வித்தியாசமும் தெரியலையாம். நான் அவர் வாங்கி கொடுத்த சாரியை கட்டியிருக்கேன், அது கூட அவருக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியல.
என்ன அனு?
ம் ஒன்றும் இல்லை. ம் சரி, இந்த சாரி எப்படி இருக்கு?
ம் நல்லா இருக்கானு.
ம் ம்
<laughs> நீ என்ன பதில் எதிர்பார்க்குறேன்னு எனக்கு தெரியும்டி செல்லம். ஆனால் இப்போ நான் சொல்ல மாட்டேன். கொஞ்ச நேரம் உன்னை வெறுப்பேத்திட்டு அப்புறமா சொல்கிறேன்.
ஏன் மாமா, உங்களுக்கு நிஜமாவே என்னை பார்த்தா வித்தியாசமாக தெரியலை? எப்பயும் மாதிரியா இருக்கேன்?
என்ன அனு ஆச்சு உனக்கு? எப்பயும் மாதிரி தான் இருக்க. நீ எதுவும் புதுசாக டிஃப்ரெண்ட்டாக தெரிகிற மாதிரிலாம் எனக்கு தெரியலையே.
ம் ம் இவரும் எல்லா ஆம்பளைங்க மாதிரியும் தான் இருப்பாராட்டிருக்கு. கல்யாணத்துக்கு முன்னாடி தான் பொண்டாட்டி சின்னதாக ஏதாச்சும் புதுசாக போட்டிருந்தா கூட ஐ இது சூப்பராக இருக்குது அழகாக இருக்குன்னு சொல்ல வேண்டியது. கல்யாணத்துக்கு அப்புறம் இவர் வாங்கி கொடுத்த சாரி தான் கட்டியிருக்கேன். இது வரையும் கல்யாணத்துக்கு அப்புறம் என்னைக்காச்சும் நெத்தியில் பொட்டு வச்சேன்னா இன்றைக்கி தான் குங்குமம் வச்சிருக்கேன், தலை பின்னி போட்டு அவருக்கு பிடிக்குமேனு பூவெல்லாம் வச்சுட்டு வந்து நிற்கிறேன். ஆனாலும் பார்த்து நல்லா இருக்குன்னு ஒரு வார்த்தை சொன்னால் என்ன ஆயிடுவீங்க? அதை மட்டும் சொல்லிட மாட்டீங்களே.
என்னடி பார்த்துட்டே இருக்க?
ஒன்றும் இல்லை. சரி நீங்கள் காஃபி குடிங்க, எனக்கும் ஒர்க் இருக்குது, நான் போய் பார்க்குறேன்.
எங்கடி போற? இங்க வா.
ஆ என்ன உங்களுக்கு இப்போ என்னை விட போகிறீங்களா இல்லையா? விடுங்க.
முடியாது. என்னடி பண்ணுவ?
ம் இப்போ நீங்கள் என்னை விட்டு தான் ஆகணும், விடுங்க.
என் பொண்டாட்டி கோவப்பட்டா கூட கியூட்டா தான் இருக்கு.
ம் ம்
ஆமா, செல்லக்குட்டிக்கு மாமா மேல என்ன கோவம்?
எனக்கு என்ன கோவம்? நான் எதுக்கு உங்கள் மேலே கோவப்படணும்? எனக்கெல்லாம் எந்த கோவமும் இல்லை.
அப்படியா?
ஆமாம், நான் எதுக்காக கோவப்படணுமா? சரி விடுங்க, எனக்கு ஒர்க் இருக்குது.
இப்போ உனக்கு பிரேக் தானே, அப்புறம் என்ன?
ம் ம் பிரேக் முடிஞ்சிருச்சு, நான் போய் ஸ்டார்ட் பண்ணுறேன், விடுங்க.
<laughs> அனு, நீ எவ்வளோ க்யூட்டா இருக்க தெரியுமா? இந்த ட்ரெஸ்ல அழகா இருக்கடி செல்லம்.
நான் கேட்டேன்னு ஒன்றும் என்கிட்ட நீங்கள் ஒன்றும் சமாளிக்க வேண்டாம்.
நான் எதுக்காக சமாளிக்கணும்? என் செல்லக்குட்டி உண்மையாவே கியூட்டா தான் இருக்கா. இதுல சமாளிக்கிறதுக்கு என்ன இருக்கு? நான் தாண்டி செல்லம் கிட்ட கொஞ்ச நேரம் விளையாடினேன்.
விளையாடுனீங்களா?
ஆமா, நீ உள்ள வந்த உடனே நான் உன்னை பார்த்துட்டேன். அப்போவே நீ கியூட்டா இருக்கன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. ஆனா உடனே சொல்லிட்டா நல்லா இருக்குமா என்ன? அதான் கொஞ்ச நேரம் உன்னை காக்க வச்சு சொல்லலான்னு பார்த்தேன். ஆனா நீ இன்னைக்கு காம்ப்ளிமெண்ட்ஸ்க்கு ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தியா? அதான் நீ என்ன சொல்றியோன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
உண்மையாவா?
ம் நான் எதுக்குடி போய் சொல்ல போறேன்?
ம் உண்மைனா அப்போது என்கிட்ட என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு சொல்லுங்கள். என்ன பார்த்துட்டே இருக்கீங்க, எதுன்னு தெரியலையோ?
இல்ல, எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு பார்த்துட்டு இருக்கேன். மேடம் இன்னைக்கு டோட்டலாகவே டிஃப்ரெண்ட்டாக தானே இருக்கீங்க, அதான்
ஆ
ஸ்டார்ட் பண்ணட்டுமா? ரெடியா?
என்ன?
இல்லைம்மா, என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு கேட்டல, அது சொல்றதுக்கு நான் ரெடி, நீ ரெடியான்னு கேட்டேன்.
ஓ அதுவா? ம் சொல்லுங்கள்.
நீங்க என்ன நினைச்சீங்க?
நானும் இதுதாங்க நினச்சேன்.
என்கிட்ட அடி போய் சொல்ற, இரு வரேன். ஓ அப்படியா, சரி அப்போ ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஃபஸ்ட்டு நெத்தியில் குங்குமம், அப்படியே படிப்படியாக கீழே வந்தால் கண்ணுக்கு மைய, லிப்ஸுக்கு லிப்ஸ்டிக்கு, அப்புறம் தலையை பின்னி போட்டிருக்கீங்க, ரெண்டு முழத்துக்கு பூ வச்சுருக்கீங்க, அப்புறம் அப்படியே வந்தால் நான் வாங்கி கொடுத்த பிளாக் கலர் சாரீ, அப்புறம் கையில் நான் வாங்கி கொடுத்த வளையல், காலில் நான் வாங்கி கொடுத்த கொலுசு, வேறு எதுவும் டிஃப்ரெண்ட் தெரியலையே. இவ்வளோதான் கரெக்டா?
ஆமாம், நீங்கள் இப்போ தானே என்ன பார்த்தீங்க, எப்படி கொலுசெல்லாம் பார்த்தீங்க?
<laughs> என் பொண்டாட்டி என்ன போட்டிருக்கான்னு கூடவா நான் பார்க்க மாட்டேன்?
ம் சரி, அதான் சொல்லிட்டீங்கல்ல, விடுங்க, நான் போகிறேன், எனக்கு ஒர்க் இருக்குது.
போகலாம், அதுக்கு முன்னாடி எனக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டு அப்புறமா போ.
ஆ, நான் என்ன கொடுக்கணும்?
சரி, இப்போ நீ போட்டிருந்தது எல்லாத்தையும் நான் கரெக்டாக சொல்லிட்டேன்ல, அப்போ எனக்கு நீ கொடுக்கணும்ல?
நான் அப்படிலாம் எதுவும் சொல்லலையே உங்ககிட்ட.
நீ சொல்லலைன்னா என்னம்மா, நீ கொடுத்தாதான் நான் விடுவேன்.
என்ன வேணும்?
ம் கே I S S ஒன்று கொடுத்துட்டு கிளம்பலாம் நீ.
கேஐஎஸ்எஸ் கிஸ்ஸா?
ஆமாடி, சீக்கிரம் கொடு.
ம் அதெல்லாம் கொடுக்க முடியாது, எனக்கு ஒர்க் இருக்குது. இப்போ விட போகிறீங்களா இல்லையா? விடுங்க.
முடியாது.
மாமா ப்ளீஸ் மாமா, எனக்கு ஒர்க் இருக்குது மாமா, விடுங்க, நான் போகிறேன்.
ம் நீ கொடுக்கலன்னா என்ன, நான் கொடுக்குறேன்டி.
மாமா வேண்டாம்.
இளையவளின் இடையொரு நூலகம் படித்திடவா பனிவிழும் இரவுகளாயிரம். இடைவெளி எதற்கு சொல் நமக்கு, முன்னானம் ஒரு முறை விடுமுறை எடுத்தால் என்ன? என்னை தீண்டக்கூடாதென வானோடும் சொல்லாத வங்கக்கடல், என்னை ஏந்த கூடாதென கையோடு சொல்லாத புல்லாங்குழல். நீ தொட்டால் நிலவினில் கரைகளும் நீளுமே, விழிகளில் வழிந்திடும் அழகு நீர்வீழ்ச்சியே. எனக்கு நீ உனை தர எதற்கு ஆராய்ச்சியே,
மாமா ஃபோன்,
என்ன
உன்னை விட வேறு நினைவுகள் ஏது
உங்களுக்கு ஃபோன் வருது, விடுங்க.
வரட்டும் விடுடி.
ரோஜா ரோஜா.
கொஞ்ச நேரம் டிஸ்டர்ப் பண்ணாம இருக்காங்களா? யாருக்காச்சும் மூக்கு வேத்துருமே.
<laughs> சரி விடுங்க, நானும் போய் ஒர்க் பண்ணுறேன்.
ம் சரி அனு.
எஸ் டாடி, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஐம் குட்டா தங்கம், நீ எப்படி இருக்க?
ம் நல்லா இருக்கேன் டாடி.
அப்புறம் எப்படா ஊருக்கு வர? அர்ஜுன் மேரேஜுக்கு தானே ஊருக்கு போன, இன்னும் ரிட்டர்ன் வராமல் அங்கே இருக்க?
ஆமாம் டாடி, இங்கே நான் என்னோடய காலேஜ்க்கு மெயில் பண்ணி கேட்டேன்னா அவங்களும் இங்கேருந்தே கூட ப்ராஜெக்ட் பண்ணலான்னு சொன்னாங்க. கொஞ்சம் ரிசர்ச் ஒர்க்லாம் இருக்குது டாடி. இங்கே இருக்கப்ப எனக்கு ஈஸியாக அக்சசபிள் இருக்குது, நான் போய் ஈஸியாக காண்டாக்ட் பண்ண முடியுது. அதான் டாடி இங்கே கொஞ்சம் பார்த்துட்டு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் கழித்து வரலான் இருக்கேன் டாடி.
அப்படியாம்மா, ஓகே. இன்னும் டூ மந்த்ஸில் டேடியும் மம்மியும் இந்தியா வரோம்.
என்ன டாடி திடீர்னு?
இல்லைடா, அங்கே நமக்கு நெருக்கமான ஒரு ரிலேஷனுக்கு மேரேஜ், ஸோ கண்டிப்பாக அட்டன் பண்ணியே ஆகணும். அதான்.
ஓ வாவ், நமக்கு இங்கே ரிலேஷன்ஸ்லாம் இன்னும் அவ்வளோ க்ளோஸ் ரிலேஷன்லாம் இருக்காங்களா டேடி? ம், I am waiting.
<laughs> சரிடா, இப்போ ஒரு மீட்டிங் இருக்குடா. I need to attend that. Okay, will speak tomorrow. Bye.
Okay daddy, bye.
ம், எல்லாம் செட் ஆயிடுச்சுமா.
சரி, அங்கே எப்படி உங்கள் மாமாலாம் நல்லா பேசுகிறானா?
மா, இங்கே எல்லாருமே என்னை நல்லா பார்த்துக்கிறாங்க. நீங்கள் அதை பற்றி எதுவுமே கவலைப்படாதீங்க. மா, அதே மாதிரி இந்த ஊர்ல இருந்து வேலை பார்க்குறதும் நல்லா இருக்குமா. எப்பயும் நம்ம சிட்டிலே இருக்கிறதுனால நமக்கு இந்த மாதிரி அமைதியான சூழலே கிடைச்சதே இல்லைல்ல. ஆனால் இங்கே எவ்வளோ அமைதியாக இருக்குது தெரியுமா? நல்லா இருக்குமா.
கிராமம்னா அப்படி தான்ப்பா இருக்கும், ரொம்ப அமைதியான சூழலாக இருக்கும். அதே மாதிரி உனக்கு கேசஸும் அங்கே நிறையெல்லாம் வராது கண்ணா. ஏன்னா அந்த ஊர்லலாம் பஞ்சாயத்து மாதிரி வச்சு அங்கேயே சுமூகமாக முடிச்சிருவாங்க, கேசஸே அவ்வளோவா வராது. இருந்தாலும் உனக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருக்கும்.
ம், கரெக்டு தாம்மா.
சரிப்பா, சாப்பிட்டாச்சா?
ம், சாப்பிட்டாச்சுமா. அத்தை சப்பாத்தியும் உருளைக்கிழங்கு குருமாவும் வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்ததுமா, சாப்பிட்டாச்சு. சரி, தூங்குறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட பேசிட்டு படுக்கலான்னு தான் வந்து பேசிகிட்டு இருக்கேன்.
சரிப்பா, சரி நீயும் போய் படுப்பா.
ம், ஓகேம்மா, பாய். இன்னைக்கு கிளைமேட்டு சூப்பராக இருக்கு. ஏ பார்த்து பார்த்து.
எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ, ஒளிர் சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிறதே. ஆ.
ஐம் சாரிங்க, நான் தெரியாமல் வந்து இடிச்சிட்டேன். சாரி.
இல்லை, பரவாயில்லைங்க.
ம், anyway I'm Aishwarya.
I'm Aravind.
ஆ தெரியுங்க, நீங்கள் அர்ஜுனோட அக்கா பையன் தானே?
ஆமாம், ஆனால் நான் உங்களை இங்கே பார்த்ததே இல்லையே, இப்போ தான் பார்க்குறேன்.
அது நான் அர்ஜுனோட க்ளோஸ் ஃப்ரெண்ட், துபாயிலேருந்து வந்திருக்கேன். அவனோட மேரேஜ்க்காக வந்தேன். ஸோ எனக்குமே இங்கே கொஞ்சம் ஒர்க் இருக்கனால அப்படியே இங்கேயே கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். நான் ரூமில் தாங்க இருந்தேன். ஏன்னா கொஞ்சம் ரிசர்ச் ஒர்க் போயிட்டுருக்கு, அதனால் அதை பார்த்துட்டு இருந்தேன். அதனால் உங்களை நான் பார்க்கவே முடியல. ஆனால் சொன்னாங்க இந்த மாதிரி நீங்கள் வந்திருக்கீங்கன்னு.
ஓ, ஓகே ஓகேங்க.
சாரி, நான் அப்பா கிட்ட ஃபோன் பேசிகிட்டு இருந்தேன்னா முடிச்சுட்டு சடனாக திரும்பினேன், நீங்கள் நின்னது பார்க்கலங்க. I'm sorry.
ஐயோ பரவாயில்லைங்க, எத்தனை முறை சாரி கேட்பீங்க? It's okay.
ம், ஓகேங்க, நான் கிளம்புறேன்.
ம், ஓகே, பாய்.